தென்னாப்பிரிக்காவில் நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க மாட்டேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் உறுதியாக தெரிவித்துள்ளார். ஜி டுவெண்டி உச்சி மாநாடு ஒவ்வொரு ஆண்டும் அந்த அமைப்பின் உறுப்பு நாடு ஒன்றின் தலைமையில் நடைபெறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் வரை இந்தியா அந்த பொறுப்பை வகித்தது. அப்போது பதினெட்டாவது ஜி டுவெண்டி உச்சி மாநாடு கடந்த ஆண்டு செப்டம்பரில் நவ் டெல்லியில் நடைபெற்றது. அப்போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். அந்த மாநாட்டின் போது ஆப்பிரிக்க ஒன்றியம் நிரந்தர உறுப்பினராக சேர்க்கப்பட்டு வரலாற்று முடிவு எட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் வரை ஜி டுவெண்டி தலைமை பொறுப்பை தென்னாப்பிரிக்கா ஏற்றுக்கொண்டது. இதன் அடிப்படையில் வரும் நவம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று தேதிகளில் ஜோகனஸ்பர்க் நகரில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இது ஆப்பிரிக்க கண்டத்தில் நடைபெறும் முதல் ஜி டுவெண்டி உச்சி மாநாடு என்பதால் சர்வதேச கவனம் அதில் திரும்பியுள்ளது. ஆனால் இம்மாநாட்டில் பங்கேற்க மாட்டேன் என டிரம்ப் தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவில் ஜி டுவெண்டி மாநாடு நடைபெறுகிறது. ஆனால் அந்த நாடு ஜி டுவெண்டி உறுப்பினராகவே இருக்கக்கூடாது. அங்குள்ள நிலைமை மிக மோசமாக உள்ளது. எனவே நான் அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டேன். தென்னாப்பிரிக்காவில் எங்கள் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்த விரும்பவில்லை என்பதை தெளிவாக தெரிவித்துவிட்டேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் கூறியுள்ளார்.